நேற்று நைட்டு Kamrudin Aurora வை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல Aurora என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா லிஸ்ட் போடுறான். அந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி மொத்தத்தையும் லிஸ்ட் போட்டு கானா வினோத்துக்கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல விக்கல் விக்ரம் கனி இவங்க ரெண்டு பேரும் பார்த்த ஒரு எச்ச வேலை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டாங்க. அவங்க வேலையை தூக்கி விஜே பார்வதி Kamrudin இவங்க மண்டையில தலையில கட்டுறதுக்கு பிளான் போட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அதை எக்ஸ்போஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் தான். ஏன்னா இவனுங்க பேசுறது ஒன்று, இப்போ நீங்க செய்யறது ஒன்று அப்படின்ற மாதிரி புட்டு புட்டு வச்சுட்டாப்ல. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை பெருசாகி அதுல உள்ள வந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்றது, அதாவது நாங்க வந்து நல்லவங்க அப்படின்ற மாதிரி காமிச்சுக்கிறது நினைச்சாங்க இந்த Aurora லாம் சொல்றேன். ஸோ ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல விஜே பார்வதி Kamrudin இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நேற்று ரிவ்யூல சொல்லியிருந்தீங்க, என்ன ப்ரோ பார்வதி Kamrudin செஞ்சது அப்போ கரெக்டா, மைக்கு போடாத தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. மைக்கு போடாது பெரிய தப்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு கூட வெளியே அனுப்பலாம், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதாவது டேரக்டா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ரூல் பிரேக் பண்ணிட்டு நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இல்ல விஜய் சேதுபதி இந்த வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் மேல ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதே நம்ம தான். ஏன்னா ரோஸ்ட் கம்பல்சரி பண்ணணும். இவங்க பண்றது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பண்ற தப்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் சாதாரண ரோஸ்ட் இல்லை, ஹெவி ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா Kamrudin சரி பார்வதி சரி இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க, வார்னிங் அப்புறமும் பண்றாங்க அப்படின்றதுனால கண்டிப்பா ரோஸ்ட் பண்ணணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதை வந்து எப்படின்னா நீங்க ஒருத்தவங்க வந்து தப்பு பண்றாங்க, ஆமா அவங்க பண்ண தப்பு தான், அதுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இவங்க கொடுத்தாங்கல்ல, அந்த பனிஷ்மெண்ட்ல இவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க. அதாவது இந்த இந்த பனிஷ்மெண்ட்லாம் நாங்க பண்றோம் அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதியும் சரி Kamrudin சரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அந்த பனிஷ்மெண்ட்டை பண்றேன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க முடிஞ்சு போச்சு. அதுல இந்த கிச்சன் கிளீனிங்ன்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அதாவது that means வந்து கிச்சன் அந்த டேபிள் கிளீன் பண்ணணும்ல, அந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அவங்க சொன்னது என்னன்னா வெசல் வாஷிங் நாங்க பண்றோம், இந்த ஏரியா வந்து கிளீன் பண்றோம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் கிளீன் பண்றோம், இந்த மூணு வேலையை தான் நாங்க பண்றோம். அது போக உங்களுக்கு வந்து இந்த காய்கறி கட்டுற கட் பண்றதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் தேவைப்பட்டா அதை வந்து பண்றோம் அப்படின்ற மாதிரி மட்டும் தான் சொன்னாங்களே தவிர இதை தவிர வேற எந்த வேலையும் அவங்க ஏத்துக்கவும் இல்லை, ஸோ செய்யறனும் ஒத்துக்கவும் இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இதை வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin சரி பார்வதி சரி இதை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. சண்டை மட்டும் தான் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, எங்க மேல எல்லா வேலையும் கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கானா வினோத் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், கானா வினோத் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. டேய் நீங்க அங்க என்ன பேசுனீங்க, அங்க பேசுனது ரொம்ப தெளிவா பேசுனீங்க, இந்த கிச்சன் ஏரியா வந்து நாங்களே க்ளீன் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்க தான் எல்லாம் சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு சொன்ன விக்கல் சீக்கிரம் மட்டும் டக்குன்னு பேக் அடிச்சிட்டான். ஐயோ அப்படியா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, சாரி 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 அப்படின்னு போயிட்டான். டேய் விக்கல்ஸ் என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த இதை பார்க்கும்போது கிளியரா ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுது, விக்கல்ஸ் கனி இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய வேலையை இவங்க தலையில கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க செஞ்சுட்டு போயிருக்கணும் அந்த கிளீனிங் பண்றதெல்லாம். ஸோ இது வந்து எவ்வளோ கேவலமான ஒரு மென்டாலிட்டி அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் யோசிக்க தோணுது. அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸும் Aurora வும் ரெண்டு பேருமே வீட்டில் வந்து வேலை செய்யறதுல ஒன்னா நம்பர் சோம்பேறிங்க, ரெண்டுமே பேசாது. ஆக்சுவலாக இங்க கனியை கூட நம்ம இன்க்ளூட் பண்ண முடியாது, ஏன்னா கனி வந்து வேலை செய்வாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓகே இப்போ இதை வச்சு அவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்காங்க. அது வந்து கிளியரா வந்து ஃபர்ஸ்ட் கானா வினோத் எக்ஸ்போஸ் பண்ணாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து கிளாரிட்டி ஒன்று கொடுத்துட்டாரு. ஆமா அவங்க பண்ணது சரிதான், ஏன்னா அவங்க வந்து இந்த வேலை இன்க்ளூட் இல்லை அப்படின்ற மாதிரி கிளாரிட்டி கொடுத்து முடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க ரெண்டு பேர் பண்ணது இருக்குல்ல, விக்கல்ஸும் அரோராவும் அப்படியே எப்படி சொல்றது, டேரக்டா பிக் பாஸோட அசிஸ்டன்ட் மாதிரி ரெண்டு பேரும் பிஹேவ் பண்றாங்க. டேய் போதும்டா, ஓவரா நடிக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து Aurora பத்தி மேட்டர்லாம் சொன்னார் சொன்னல. ஸோ அதுல வந்து லிஸ்ட் போறாரு. இந்த Aurora யாருன்னு எனக்கு தெரியும், அவ என்னென்ன பேசியிருக்கான்னு எனக்கு தெரியும், மைக்கை மூடிட்டு தான் முக்காவாசி நேரம் என்கிட்டயே பேசுவாவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்னன்னா அப்பெல்லாம் எதுக்கு இது பெரிய இஷ்யூவா மாறல அப்படின்றத எனக்கு கேள்வி இல்லை. ஒருவேளை பார்வதின்றதுனால தான் இது இஷ்யூவா மாறுது, இது நோட்டிசபிளா மாறுது அப்படின்னா அப்போ Aurora பண்ணும்போது ஏன் இஷ்யூவா மாறல? ஏன்னா Kamrudin அப்படியே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆமா இந்த மாதிரி Aurora என்கிட்ட எவ்வளவு தூரம் தூரம் இந்த மாதிரி பேசியிருக்கா, குசு குசு குசுன்னு, அதாவது மைக்கை மூடிட்டு பேசியிருக்கா, இந்த மாதிரி வி- வியானா அந்த மாதிரி பேசியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸா நடந்திருக்கு. அதாவது நம்ம பார்த்த வரைக்கும் துஷார் கூட இருக்கும்போது Aurora இதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படி சொல்ல, மைக்கை மூடிட்டு பேசுறது, மைக்கை அந்த கேப்சூல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போறது, மைக் ஆஃப் பண்றது, இதெல்லாம் பிக் பாஸே சொன்னாரு. ஆனா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் எடுக்கல. ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்தது காரணம் என்ன, வார்னிங் கொடுத்தும் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் பண்ணது யாரு, பார்வதி. ஸோ அப்படின்னும் போது இந்த பீஸ் வந்து பண்ணுதுன்னா அதை வந்து அடிச்சா ஹைலைட் ஆகும் அப்படின்றது அவருக்கும் தெரியும். ஏன்னா ஆப்வியஸா இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் தான் உங்களுக்கு மெயின், ஓகேங்களா? கண்டென்ட் தான் அங்கே கிங்கு. ஸோ கண்டென்ட்டுக்காக என்ன வேணா எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா போவாங்க. அதனால தான் இன்னி வரைக்கும் பார்வதி எல்லாம் உள்ளே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு பார்வதி தொட்டாங்க பெரிய கண்டென்ட் வரும்னு தெரியும். அதனால தான் தொட்டாங்க. அதே மாதிரி கண்டென்ட் வந்தது. ஸோ இன்னைக்கு இந்த வீக்குக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கண்டென்ட்டே இந்த மைக்கு போடாதான். மற்றபடி இந்த கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் லொட்டு ரோஸுக்கு இதெல்லாம் விஜய் சேதுபதி என்னன்னு கூட கேட்க மாட்டாரு. என்னப்பா இந்த வாரம் வீக்லி டாஸ்க் என்னப்பா அப்படின்னு கூட கேட்க மாட்டாரு. ஏன்னா அதில் கேட்கறதுக்கு அவருக்கு ஒண்ணுமே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கேட்க வேண்டிய மெயினான பாயிண்ட் இந்த மைக்கு மேட்டரை வச்சு பிரி பிரி பிரின்னு பிரிக்க போறாரு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. அது பொழகட்டும், அது அவங்கள போட்டு வருவருன்னு வருகட்டும், அது நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. அதுதான் நம்மளும் எதிர்பார்க்குறோம், அதை தான் பண்ணணும். அப்படி பண்ணாதான் நெக்ஸ்ட் டைம் அது வரும், ப- அது மேல ஒரு பயம் வரும், எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்க. ஆனா இங்க விஜே பார்வதியும் கமருதீனும் அமித் கிட்ட உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து அது உணர்றோம். அதாவது எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக அவங்க உண்மையிலே உணர்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் என்ன தெரியுமா சொல்லணும், அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு, நம்ம மைக்கு போடாத ஒரு தண்டனை கொடுத்துட்டாரு, அதனால வந்து நம்ம இந்த வீட்டு வேலை செய்யறோம் அப்படின்றது அவங்க என்- அஹ் அவங்களோட மென்டாலிட்டி இல்லை. நம்ம பார்த்த வரைக்கும் சொல்றேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆயிட்டானுங்க, இவனுங்க எல்லாம் சேர்ந்து நம்மள ஒரு மாதிரி பண்ணுவானுங்க, ஸோ இதை மறைக்கணும்னா நம்ம வீட்டு வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க வீட்டு வேலை செய்யணும்னாங்க, செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனா ஏதோ ஒரு தாட்டு, பட் வீட்டு வேலை செய்யணும்னு நினைச்சாங்க, செய்யறாங்க. அதில் நேற்று நைட்டு கூட பார்த்தேன், Kamrudin வந்து ஒன்றரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுறது, தனியாக நின்று கழுவிக்கிட்டு பெருக்கிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அப்படின்னும் போது அவன் எதுக்கு அந்த அளவுக்கு விக்கல்ஸ் கிட்ட கொந்தளிச்சானா, அது எப்படி நீ, அதாவது இப்போ ஒருத்தவங்களோட இன்னர் ஃபீலிங்ஸ் வந்து நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே விக்ரம் என்ன சொல்றாரு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உணரவே இல்லை, உணரவே இல்லை, நீங்கள் வேலையே செய்யல அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி போனால் அவனுக்கு அவனுக்கு பீக் ஆயிட்டான். நான் வேலை செய்யல நீ எப்படிடா சொல்லுவேன், நான் மக்ருதீன் தான், அதுக்குன்னு வந்து எல்லா இடத்துலையும் மக்காவா இருப்பேன், நான் இவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன், அந்த வேலையை வந்து நீங்கள் எப்படி கொச்சப்படுத்துறீங்க, நான் ஏன் நான் செய்கிறேன்னு சொன்ன வேலையை நான் செய்கிறேன், நீ செய்ய வேண்டிய வேலையை நீ தான்டா செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் இது கமருதீனோட கேள்வி. ஆனால் கமருதீனை பொறுத்த வரைக்கும் பாயிண்டா பேச தெரியல. அங்க கானா வினோத் அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கலாம், கடைசி வரைக்கும் இது கேட்டிக்கா தான் போயிட்டு இருக்கும். விக்ரம் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். இங்க கானா வினோத் கரெக்டா பாயிண்ட் எடுத்து அடிச்சோன்னா அவனால எங்கேயும் போக முடியல, அப்படியே ஓடுறான். ஏய் போகாத இங்க வாப்பா, என்ன ஓடுனா ஓடிடுற, சாரி கேட்டு உடனே ஓடிடுற, என்ன வேணா பண்ணிட்டு சாரி கேட்டு. அதாவது விக்ரம்க்கு இருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு தப்பு பண்ணா டக்குன்னு சாரின்னு கேட்டு வரான், அதுக்கப்புறம் நான் தான் சாரி கேட்டேன் அப்படின்றான். அதாவது அவன் வந்து டக்குன்னு சாரி கேட்டா அது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் ஃபெல்ட்டா சாரி கேட்டுறது. மத்தவங்க சாரி கேட்டா மட்டும் நீ வந்து உணர்ந்து சாரி கேட்கல. அந்த உணர்றது இந்த சிம்பத்தி ஒரு மாதிரி டிராமா போறாங்களா போயிடுச்சு, மூஞ்சில பங்கு பங்கு பங்குன்னு குத்துணும் போல இருக்கு. ஏன்டா இவ்வளவு சீனை போட்டுக்கிற, எனக்கு புரியல. ஒரு ஒரு நார்மலா உன்னால ரியாக்டே பண்ண தெரியாது, எதுவாக இருந்தாலும் ஓவர் பீக் ரியாக்ஷனுக்கு போது பக்கா. இதனால தான் விக்ரம்ன்ற ஒரு கேரக்டர் வந்து மக்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதாவது ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும்ல, இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபேக்காவே இருக்கு விக்ரமோடது. ஓவர் டிராமா, எல்லாத்துக்கும் ஓவர் டிராமா இருக்குது. ஏதோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தவன் இருந்து பெத்த புள்ள மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கான். உண்மையிலே அவன் பண்றது அப்படிதாங்க இருக்கு. பிக் பாஸோட எப்படி சொல்றது, குட்டி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விக்ரம், நெக்ஸ்ட் வந்து Aurora. இவங்க ரெண்டு பேர் தான் ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுது. இந்த Aurora என்னென்ன பண்ணுச்சு அப்படின்றத நேற்று இது Kamrudin சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அப்போ நம்மளுக்கு என்ன தோணுது, அந்த பீஸ் இதெல்லாம் பேசியிருக்கு, அந்த பீஸ் இந்த மாதிரிலாம் மைக்கு மூடி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ நம்மளுக்கு என்ன தோணுது, அப்போ இதெல்லாம் நீ பண்ணிட்டு நீ வந்து இங்கே உத்தமி மாதிரி ஒன்று பேசுறல அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாள் ஃபீல் ஆச்சு. ஸோ ஓப்பனாக இந்த இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று Kamrudin அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டுறான். இவனுங்க எல்லாம் ஒரு தப்பு பண்ணானுங்க, ஆனால் நானும் தப்பு பண்ணிட்டேன், அதை ஒத்துக்கிறேன். இருந்தாலும் இப்போ என்னை மட்டும் வந்து ஒரு மாதிரி கார்னர் பண்ணி வேலை வாங்கணும், எங்களை மட்டும் வேலை வாங்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அது வந்து ஓகே நாங்கள் வேலை செய்கிறோம், அதுக்குன்னு உங்கள் வேலை எல்லாத்தையும் சேர்த்து எங்ககிட்ட கட்டணும்னு நினைக்கிறது அது எப்படி, அது உங்களுக்குன்னு மனசாட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அது உண்மைதான். இது இல்லை, இதை விட எக்ஸ்ட்ரீமாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் உண்மைதான். ஆனால் ஒரு பனிஷ்மெண்ட்டு ஒன்று பேசி ஒன்று கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களோட வேலையை வந்து இவங்க தலையில கட்டணும்னு நினைக்கிறது அவங்க பண்ற தப்பு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனா அமித் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. ஆனால் சொல்றதோட தாண்டி நல்லா எப்படி சொல்ல ஸ்ட்ரிக்டாக சொல்லணும். ஏன் கனி விக்ரம் இவங்க கிட்டலாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லை, அவங்க கிட்ட மட்டும் ஒரு சாஃப்டான ஒரு விஷயம் வந்து அமித் மெயின்டைன் பண்றாரு. அவங்க கிட்டயும் ஸ்ட்ரிக்டா இருங்க சார், அவங்க பண்ண தப்பு வந்து தப்பு, நீங்க பண்ண தப்பு, உங்க வேலையை நீங்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுங்க. உங்க வேலையை வந்து இன்னொருத்தவங்க தள்ள கட்டாதீங்க, உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும் அப்படின்றத ஒரு கேப்டன் வந்து போல்டா ஒரு விஷயம் சொல்லணும். சொன்னாதான் அங்க வந்து கிளியரா வந்து புரியும் அவங்க பண்ற தப்பு என்ன அப்படின்றது அட்ரஸ் ஆகும். வீக்கெண்ட்ல வந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு தப்பு பண்ணிட்டாலும் அதை அப்படியே பார்த்தீங்கன்னா நாசுக்கா ஓகே ஓகே நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அப்படியே போயிடுறானுங்க. டே நீங்க ஒரு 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 அக்யூசேஷன் வைக்கிறீங்க, வச்சு அதை ஒரு பெரிய இஷ்யூவா மாத்துறீங்க. அது பின்னாடி இந்த விக்கல்ஸ் வந்து சிம்பத்தி ஒன்று கிரியேட் பண்றான். அவன் சிம்பத்தி பிக் பாஸ் நீங்க மதிக்கல, அது மதிக்கல, இது மதிக்கலன்னு ஒரு சிம்பத்தி ஒன்று கிரியேட் பண்றான். இவ்வளவும் பண்ணிட்டு ஆனா மிஸ்டேக் உங்க மேல, உங்க வேலை அது, உங்க வேலையை செய்யாம பழியை தூக்கி இன்னொருத்தவங்க மேல போட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் சாரின்னு கேட்டு போறது எந்த விதத்துல நியாயம் தெரியல. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.